Emotional Intelligence அதிகமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்? நான் செய்கிற இந்த நிமிஷ வேலையில் நான் கவனம் கொடுக்கறது, டெய்லி ஒரு மூச்சு பயிற்சி, பிராணாயாமா இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட டைம், எனர்ஜி எல்லாமே வேஸ்ட் ஆகும். அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் 2 வீடியோவில் இமோஷனல் இன்டெலிஜென்ஸோட 5 pillars என்னன்றதை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். Emotional Intelligence அதிகமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும்? நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்ன மாதிரி டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட இமோஷன்ஸை நம்ம அனலைஸ் பண்ணணும். அதில் நெகட்டிவ் இமோஷன்ஸை பாசிட்டிவ் இமோஷன்ஸாக மாற்றணும். அடுத்தது நம்ம 24 ஹவர்ஸில் ஒரு நாளில் அட்லீஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் ஆவது நம்ம மைண்டு கண்ட்ரோலுக்குன்னு ஒதுக்கணும். இமோஷன்ஸை நம்ம அப்போ தான் ஹேண்டில் பண்ண முடியும். நமக்குள்ளே ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருந்தால் தான் வெளியிலேருந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் ஓகே, என்ன பிரச்சனை வேணாலும் நீ பண்ணு, என் மனசு அமைதியாக இருக்குது, என்னால் அதை வந்து ஹேண்டில் பண்ணிக்க முடியுன்ற தைரியம் நமக்குள்ளே இருக்கும். நமக்குள்ளேயே இங்கே கொந்தளிச்சிட்டு இருந்துச்சுன்னா வெளியில் ஒரு சின்ன குண்டூசி பட்டால் கூட, சத்தம் கேட்டால் கூட நம்ம வந்து கொதிச்சு எழுந்துடுறோம். அதனால் நம்மளோட பீஸ் ஆஃப் மைண்டை, நம்மளோட இன்னர் வேர்ல்டை நம்ம 100% பர்ஃபெக்டாக வச்சுக்கிறதுக்கு டெய்லி மினிமம் ஒரு 30 மினிட்ஸ் ஒதுக்கணும். சரியா? இதை நம்ம பண்ணணும். அடுத்தது டெய்லி ஒரு மூச்சு பயிற்சி, பிராணாயாமா இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நாலாவது விஷயம், நான் செய்கிற இந்த நிமிஷ வேலையில் நான் கவனம் கொடுக்கறது. ஸோ மைண்ட்ஃபுல்னஸ். இந்த மைண்ட்ஃபுல்னஸை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் இமோஷ்னல் இன்டெலிஜென்ஸை ஹை லெவலில் வச்சுக்க முடியும். என்ன பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நான் இப்போ இந்த வேலையை செய்கிறேன், இந்த வேலையில் நான் கவனம் செலுத்துகிறேன், என்னால் என்னோடய பாஸ்ட்டை மாற்ற முடியாது, பட் என்னோட இந்த ப்ரெசண்ட்டை நான் கரெக்டாக செய்ய முடியும் அப்படின்ற அந்த ஃபோக்கஸை கொடுக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 10 நாளைக்கு அப்புறம் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வரலாம், இல்லை ஏதோ ஒரு சிக்கல் அவங்களுக்கு வந்து வந்துடலாமோ அப்படின்ற ஒரு நெருக்கடி இருக்கும். ஆனால் அதை பற்றியே நினச்சிக்கிட்டு இந்த நிமிஷம் அவங்க என்ன செய்யணுமோ அதை செய்யவே மாட்டாங்க. ஸோ ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் நம்ம இருக்கிறது, அதாவது மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகே, என்னால் செய்ய முடிஞ்சது இந்த நிமிஷத்தை நம்ம ஹேண்டில் பண்ணுறது மட்டும்தான், என்னோடய லைஃப் அப்படின்றது இந்த நிமிஷம் மட்டும்தான், அப்போ இதை நான் கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத சொல்லிட்டு பிரச்சனைகளை பற்றியும் ரொம்ப யோசிக்கக்கூடாது. ஃப்யூச்சரை பற்றி எப்போ பார்த்தாலும் பிளான் பண்ணிட்டு அடுத்து நான் அதை பண்ண போகிறேன், இதை என்ன பண்ண போகிறேன்னு நினச்சிக்கிட்டே ப்ரெசன்ட் மூமெண்ட்டை விட்டுறக்கூடாது அப்படின்றத நம்ம மைண்ட்ஃபுல்னஸ்க்குள்ளே கொண்டு வரணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது சோஷியல் ஸ்கில் சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் ஒரு சக மனிதர் நம்மக்கிட்ட பேசுகிறாருன்னா அவங்க என்ன பேச வர்றாங்க அப்படின்றத நம்ம காது கொடுத்து கேட்டு அவங்களோட இடத்துலேருந்து அதை பார்த்து அவங்களுக்கு நம்மளால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணும், இல்லையா நம்ம ரொம்ப ஆர்கியூ பண்ணாமல் ஓகே அவங்களோட வியூஸை சொல்கிறாங்க, நம்ம நம்மளோட வியூஸை சொல்லிட்டு விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி போயிடணும். ஸோ ஹை Emotional Intelligence இருக்கும்போது சண்டைகளும் பெருசாக வர்றதில்லை, அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ஓகே, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க சொல்கிறாங்க, அது அவங்களுக்கு கரெக்டு. ஒருத்தங்களுக்கு கரெக்டாக பட்ட அதே விஷயம் எனக்கு கரெக்டாக படணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி எனக்கு சரின்னு படுற விஷயம் எல்லாருக்கும் சரியாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த அவங்க கண்ணு வழியாக பார்க்கும்போது அவங்கவுங்களுக்கு ஒன்று ஒன்று தான் தெரிய தான் செய்யும். எப்படி வந்து யுதிஷ்டர் வந்து எல்லாருமே நல்லவங்க, ஒரு கெட்டவன் கூட இல்லை அப்படின்னு சொன்னாரோ, அதே மாதிரி தான் நம்ம நம்ம கண்ணு வழியாக இந்த உலகத்தை பார்க்குறோம். இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறது எனக்குள்ள என்ன சரக்கு இருக்கோ, என்ன விஷயம் இருக்கோ, அதை வச்சு தான் நான் இந்த உலகத்தை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணணும். இதுதான் இமோஷனல் இன்டெலிஜென்ஸோட கடைசி கட்டம். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு அவேர்டாக இருக்கணும், நம்மளை பற்றி நமக்கு தெரியணும், எப்படி நம்மளை ரெகுலேட் பண்ணிக்கணும்னு தெரியணும், எப்படி நம்மளை மோட்டிவேட் பண்ணி நம்ம ஒரு விஷயத்த செய்யணுன்றதும் தெரியணும். அதே மாதிரி ஒரு சக மனிதரை எப்படி அவர் இடத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்ற எல்லாமே நம்ம தெரியும் போது நம்மளோட Emotional Intelligence ஹையாக இருக்கும். ஸோ ஹையாக இருக்கிறதுனால நமக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் அதை ஹாப்பியாக செய்ய பழகிடுவோம். ஒன்று. அடுத்தது எது செஞ்சாலும் அதில் நமக்கு சக்ஸஸ் ரேட் மற்றவங்கள அதிகமாக இருக்கும். மற்றவங்கள விட நம்மளோட சக்ஸஸ் ரேட்டோட ப்ராபபிலிட்டியும் பாசிபிலிட்டியும் என்ஹான்ஸ் பண்ணுறோம். இது ரொம்ப முக்கியம். அடுத்தது ரொம்ப பெருசாக ஆர்கியூமெண்ட் வராது. ஸோ நம்ம டைமை நம்மளால் மேனேஜ் பண்ணிக்க முடியும். ஒரு விஷயத்தை பற்றி ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட டைம், எனர்ஜி எல்லாமே வேஸ்ட் ஆகும். நம்ம எதையுமே யோசிக்காமல் ஓகே ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் நம்ம இருப்போன்ட்டு போயிடும்போது நம்ம சக்ஸஸ் ரேட்டும் நல்லா இருக்கும், நம்மளோட கேரியரும் நல்லா இருக்கும், Stress Management ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நிறைய பேர் மன அழுத்தத்தால் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இந்த Emotional Intelligence கம்மியாக இருக்கிறது தான் ரீசன் அப்படின்றத புரிஞ்சுட்டு ஒவ்வொருத்தருமே எமோஷனல் இன்டெலிஜென்ஸை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணுன்றதை யோசிச்சு செய்யணும். செய்வீங்கன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.